MGR சின்ன பையனாய் இருக்கும் போதே வறுமையின் காரணமாக நாடக கம்பெனியில் இணைந்தார். அந்த நாடக கலைத்துறையில் பெரும் பயிற்சி பெற்றார். அந்த நேரத்திலேயே, அந்த வயசிலேயே தாங்கூட இருக்கக்கூடிய நாடக கலைஞர்களுக்கு இவரை விட சற்று வயது மூப்பானவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு போதுமான உணவு கிடைக்கவில்லை என்றால் தன் பங்கு உணவை அவர்களுக்கு கொடுத்து அந்த வயதிலேயே அவர்கள் உண்டு மகிழ்வதை பார்த்து MGR மகிழ்ந்திருக்கிறார். ஆக இந்த கொடுக்கின்ற குணம் என்பது MGRஓடு இன்பில்ட்டு, MGRஓடு அது உடன் பிறந்தது என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். அந்த நாடகத்துறையில் சிறிய வயது முதலேயே பயிற்சி கொண்டு பல நாடகங்களில் நடித்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தன் உடலில் கலையை இணைத்து கொண்டார். தன் ஆன்மாவோடு நாடகக் கலையும் MGRஓடு இரண்டர கலந்தது. பாருங்க, அதுக்கு பிறகு சினிமா துறைக்கு வராரு. சினிமாவிலும் நல்ல உயரத்தில் இருக்கிற நேரம் இப்போ MGR யோசிக்கிறாரு, சரி நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, அத்தனை பேரையும் இணைக்கணும் என்று MGR ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் MGR நாடக மன்றம் அப்படிங்கிற ஒரு குழு ஆரம்பிக்கிறார். இத்தனைக்கும் MGR சினிமாவில் நல்ல லெவலில் இருக்காரு. ஆக அந்த நேரம்